ஹலோ மக்களே, welcome to Info with Nachiyar. After long time நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நாம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நமக்கு கெடுதல் நினைக்கிறவங்கள பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காம, நாம் எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல எழுந்து ஹே எப்பட்றா அப்படின்னு அவங்கள யோசிக்க வைக்கணும். அதுதான் நாம் அவங்களுக்கு கொடுக்குற சரியான பதிலாக இருக்கும். Hope you all good. இப்போ இந்த வீடியோவில் நான் விசிட் பண்ண ஒரு அழகான murugan கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. theni malai murugan பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பேரை முதல்ல கேட்ட உடனே ஒருவேளை இந்த கோவில் தேனியில் இருக்குமோ, அதனால தான் இதுக்கு theni malai murugan கோவில்னு பேர் வந்திருக்குமோன்னு நினச்சேன். பட் இந்த கோவில் தேனியில் இல்லை, புதுக்கோட்டையிலிருந்து பொன்னமராவதி செல்லும் வழியில தான் இந்த கோவில் இருக்குது. குமரமலையிலிருந்து அப்ராக்சிமேட்டாக 30 to 45 மினிட்ஸில் theni malai murugan கோவிலுக்கு ரீச் ஆகிடலாம்.
எல்லாரோட
லைஃப்லையுமே இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒருத்தங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்கள நினைக்கும் போதும் அவங்களோட கோவிலுக்கு போகும்போதும் நம்ம மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். என்னோட இஷ்ட தெய்வம் murugan. அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வம் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மலைக்கு தேனி மலைன்னு பேர் வர்றதுக்கு காரணம், இந்த மலையோட உச்சியில தேனீக்கள் மிகப்பெரிய தேன் கூடுகளை கட்டுமாம். ஆனால் இங்க வசிக்கக்கூடிய மக்கள் அந்த தேன் கூடுகளை சேதப்படுத்தவும் மாட்டாங்களாம், அதிலிருந்து தேன் எடுக்கவும் மாட்டாங்களாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த தேன் கூடுகளை விவசாயிகளோட சின்னமாகவும் வழிபாட்டுக்கு உரியதாகவும் நினைக்கிறாங்க. இந்த மலையோட உச்சியில 3 தேன்கூடுகள் கட்டியிருந்தால் அந்த வருடம் விவசாயம் சிறப்பாக இருக்கும் எனவும், 2 தேன்கூடுகள் கட்டியிருந்தால் சுமாராக இருக்கும் எனவும், ஒரு தேன்கூடு கட்டியிருந்தால் போதிய விளைச்சல் இருக்காது எனவும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம முற்பிறவியில் பாவம் செய்தவர்கள் இந்த பிறவியில் தேனீக்களாக பிறந்து இந்த மலையை கட்டி காத்து முருகனின் அருள் பெற்று சாப விமோசனம் பெறுவாங்க அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. இந்த theni malai murugan கோவில்ல அழகிய சுனைகள் இருக்கு. இந்த சுனைகள்ல இருந்து தான் அபிஷேகத்திற்கு நீர் எடுத்துட்டு போவாங்க. murugan அருள் பெற்ற இந்த சுனை நீர் பல தீராத நோய்களையும் தீர்க்கும் அப்படின்னு மக்களால நம்பப்படுது. புதுக்கோட்டையை ஆண்ட மன்னர் வனப்பகுதிக்கு வேட்டையாட வரும்போது அவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டதாகவும், அந்த வயிற்று வலியை இந்த சுனை நீர் தீர்த்ததாகவும், அதன் பிறகு முருகனின் அருளை உணர்ந்த புதுக்கோட்டையை ஆண்ட மன்னர் முருகனுக்கு இங்கு ஆலயம் கட்டியதாகவும் சொல்றாங்க. இந்த கோவில்ல சித்தர்கள் பலர் தங்கி முருகனின் அருளை பெற்று முக்தி அடைந்ததாகவும், இன்னும் அந்த சித்தர்கள் அங்கு தங்கி முருகனை வழிபடுவதாகவும் சொல்றாங்க. இந்த கோவில்ல பெருமானந்த சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு சித்தரோட ஜீவ சமாதி அமைந்துள்ளது. அவர் நீண்ட காலமாக இங்கு தங்கி முருகனை வழிபட்டு முக்தி அடைந்ததாக சொல்றாங்க. இயற்கை அழகோடு மலையில இருக்கக்கூடிய முருகனை ஒரு அமைதியான சூழல்ல நீங்க தரிசிக்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த theni malai murugan கோவிலை விசிட் பண்ணலாம். இந்த theni malai உச்சியிலிருந்து சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை அழகை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா?
So beautiful, so elegant, just look like a wow. இதான் எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் அப்படி தோணும். இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த theni malai murugan கோவில் பயணம் எனக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது பக்திக்கு மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட சுற்றுலா வர்றதுக்கு ஒரு நல்ல பிளேஸாக இருக்கும். உங்களுக்கும் டைம் கிடைக்கும்போது மறக்காமல் இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.